வணக்கம் நண்பர்களே, uyirchudar சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நம்ம சமையல் அறையில நாம தினமும் பார்க்கிற ஒரு சின்ன விஷயம் நமக்கே தெரியாம நம்ம வீட்டுக்கு வறுமையை கொண்டு வர ஒரு காரணமா இருக்கலாம்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு வீட்டின் இதயம் எதுன்னு கேட்டா அது அந்த வீட்டின் சமையலறை தான். குடும்பத்தோட ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், நிம்மதி எல்லாமே அங்கிருந்து தான் தொடங்குது. இதனாலதான் நம்ம முன்னோர்கள் சமையலறையை ஒரு கோவில் மாதிரி புனிதமா பார்த்தாங்க. ஆனா இந்த அவசர உலகத்துல நம்மில் பலரும், குறிப்பா வீட்டுல இருக்கிற பெண்கள், தங்களையும் அறியாம செய்யற ஒரு சின்ன தவறு வீட்டுல lakshmi kataksham குறையவும் பண கஷ்டம் அதிகமாகவும் ஒரு முக்கிய காரணமா அமையுதுன்னு பெரியவங்க சொல்றாங்க. அது என்ன தவறு? நம்ம செல்வத்தையும் குடும்பத்தோட நிம்மதியையும் பாதுகாக்க நாம உடனே மாத்திக்க வேண்டிய அந்த ஒரு பழக்கம் என்ன? அதை பத்தி தான் இந்த வீடியோல ரொம்ப விரிவா பார்க்க போறோம். இந்த நம்பிக்கைகளுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக காரணங்களையும் நம்ம வாழ்க்கை முறைக்கு அது எப்படி உதவுதுன்னு விரிவா பார்க்கலாம். அதனால வீடியோவை முழுசா பாருங்க. சரி, நம்ம வீட்டுக்குள்ள ஒரு வறுமையை வரவழைக்கிறதா சொல்லப்படுற அந்த முக்கியமான தவறு என்ன? அது வேற ஒண்ணும் இல்லைங்க, ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி சமையலறையை அசுத்தமா விட்டுட்டு போறதுதான். குறிப்பா சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவாம அப்படியே சிங்க்ல போட்டுட்டு தூங்க போறது. நிறைய பேர் நினைக்கலாம், இதுல என்ன பெரிய தப்பு இருக்கு, காலையில எழுந்து கழுவிக்கலாம், ராத்திரி ஒரே டயட்டா இருக்கு அப்படின்னு. ஆனா வாஸ்து சாஸ்திரமும் நம்ம முன்னோர்களோட நம்பிக்கைகளும் இதை ஒரு பெரிய தவறா குறிப்பிடுது. சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, சமையல் அறைங்கிறது அன்னை அன்னபூரணி வாசம் செய்யற இடம். நாம சமைக்கிற ஒவ்வொரு பருக்கையிலும் அன்னபூரணியின் அருள் இருக்கு. அப்படிப்பட்ட புனிதமான இடத்துல ராத்திரி முழுக்க எச்சில் பாத்திரங்களும் உணவு மிச்சங்களும் கிடந்தா அங்கே எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாகிடும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. மகாலட்சுமியின் அம்சமான அன்னபூரணி அசுத்தமான இடத்துல தங்க மாட்டாள்னு சொல்லப்படுது. இதனால வீட்டுல பண விரயம், கடன் தொல்லைகள் வரலாம்னு பெரியவங்க எச்சரிக்கிறாங்க. இதை ஆன்மீக ரீதியா மட்டும் பார்க்காம நடைமுறையில யோசிச்சு பாருங்களேன். ராத்திரி முழுக்க கழுவாம இருக்கிற பாத்திரங்கள்ல கிருமிகள் அதிகமாகும். கரப்பான் பூச்சி, எலி மாதிரியான பூச்சிகளோட தொந்தரவு அதிகமாகும். இது வீட்டுல இருக்கிறவங்க, குறிப்பா குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை இல்லையா? இதனால தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரவும் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஒரு பழக்கம் நம்ம பணத்துக்கும் நல்லது இல்ல, ஆரோக்கியத்துக்கும் நல்லது இல்ல. இதை எப்படி சரி பண்றது? ரொம்ப சுலபம். எவ்வளவு களைப்பா இருந்தாலும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி சிங்க்ல இருக்கிற பாத்திரங்களை கழுவி சமையல் மேடையையும் சுத்தமா தொடச்சிட்டு போங்க. இதுக்கு வெறும் பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆனா இந்த ஒரு நல்ல பழக்கம் உங்க வீட்டுல ஒரு நேர்மறை ஆற்றலை நிரப்பி மகாலட்சுமியோட அருளை தக்க வைக்க உதவும்னு நம்பப்படுது. ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். இந்த முக்கிய தவறோட சேர்த்து சமையல் அறையில நாம தவிர்க்க வேண்டிய இன்னும் சில விஷயங்களும் இருக்கு. இதுவும் பணப்பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். தவறு ஒன்று, உடைந்த சேதமடைந்த பாத்திரங்களை பயன்படுத்துறது. இது நம்ம பலரும் செய்யற ஒரு பொதுவான தப்பு. லேசா விரிசல் விட்ட தட்டு, கைப்பிடி உடைந்த கப், ஓரம் பெயர்ந்த பாத்திரம்னு எதையுமே தூக்கி போட மனசு வராம பரவாயில்ல, யூஸ் பண்ணலாம்னு சமையலறையில வச்சிருப்போம். ஆனா வாஸ்து சாஸ்திரப்படி உடைந்த பொருட்களை வீட்டுல, குறிப்பா சமையலறையில வச்சிருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லப்படுது. இது தரித்திரத்தை வரவழைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. உடைந்த பொருட்கள் ஒருவித எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும்னும், அது வீட்டுல இருக்கிற நல்லிணக்கத்தையும் பண வரவையும் பாதிக்கக்கூடும்னும் சொல்லப்படுது. தீர்வு: இன்னைக்கே உங்க சமையலறையை ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. விரிசல் விட்ட, உடைந்த, சேதமடைந்த பாத்திரங்கள் எதுவா இருந்தாலும் தயங்காம அதை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்துங்க. அதுக்கு பதிலா விலை குறைவா இருந்தாலும் புதுசா வாங்கி பயன்படுத்துங்க. இந்த சின்ன மாற்றம் உங்க வீட்டுல இருக்கிற சூழலை இன்னும் நேர்மறையா மாத்துறதை நீங்க உணரலாம். தவறு ரெண்டு, அரிசி டப்பாவை முழுசா காலி பண்றது. நம்ம பொறுத்த வரைக்கும் அரிசிங்கிறது வெறும் உணவுப் பொருள் கிடையாது, அது மகாலட்சுமியோட அம்சம். அதனாலதான் தானத்திலேயே சிறந்தது அன்னதானம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அரிசியை சேமிச்சு வைக்கிற பாத்திரத்தை, அது பிளாஸ்டிக் டப்பாவா இருந்தாலும் சரி, பெரிய பானையா இருந்தாலும் சரி, ஒருபோதும் முழுசா காலியாக விடக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல அரிசி பானை காலியா இருக்கிறது அந்த வீட்டுல வளம் குறையறதுக்கான அறிகுறியா பார்க்கப்படுது. இது ஒரு அபசகுணமாகவும் கருதப்படுகிறது. தீர்வு: உங்க வீட்டுல அரிசி பாத்திரம் முழுசா தீர்ந்து போற வரைக்கும் காத்திருக்காதீங்க. அதுல கால் பங்கு அரிசி இருக்கும் போதே அடுத்த மூட்டையை வாங்கி நிரப்பிடுங்க. எப்போதுமே அந்த பாத்திரத்துல கொஞ்சமாவது அரிசி இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது வீட்டுல அன்னபூரணியும் மகாலட்சுமியும் நிரந்தரமா வாசம் செய்ய வழிவகுக்கும்னு நம்பப்படுது. வெள்ளிக்கிழமைகள்ல அரிசி வாங்குறது இன்னும் சிறப்பான பலன்களை தரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுவரைக்கும் நாம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இது போல நம்ம முன்னோர்கள் சொன்ன வாழ்க்கை ரகசியங்களையும் ஆன்மீக உண்மைகளையும் தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. தவறு மூன்று, உப்பை கையாளும் விதம். சமையல்ல உப்பு இல்லாம எந்த ருசியும் இல்லை. அந்த உப்புவின் மகாலட்சுமியோட அம்சமா பார்க்கப்படுது. கடலில் பிறந்த மகாலட்சுமிக்கு கடலில் இருந்து கிடைக்கிற உப்பும் ரொம்ப பிரியமானதுன்னு ஒரு நம்பிக்கை. ஆனா அந்த உப்பை நாம கையாளும் விதத்துல சில தவறுகளை செய்கிறோம். பாரம்பரியமா உப்பை பிளாஸ்டிக் அல்லது இரும்பு பாத்திரங்களை விட பீங்கான் அல்லது கண்ணாடி பாத்திரத்துல வைக்கிறது நல்லதுன்னு ஒரு கருத்து இருக்கு. அதே போல ராத்திரி நேரத்துல விளக்கு வச்சதுக்கு பிறகு உப்பை யாருக்கும் கடனா கொடுக்க கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி செஞ்சா நம்ம வீட்டுல இருக்கிற லட்சுமி கடாட்சத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்கிற மாதிரி ஆகிடும்னு பெரியவங்க நம்புனாங்க. உப்பை தேவையில்லாம சிந்தவோ வீணாக்கவோ கூடாது. தீர்வு: உப்பை ஒரு பீங்கான் ஜாடியிலேயோ அல்லது கண்ணாடி பாத்திரத்திலேயோ போட்டு வைங்க. அந்த ஜாடியை மூடி வைக்கிறது நல்லது. தேவைப்படும் போது மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க. ராத்திரி நேரத்துல உப்பு கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்வாங்க.
இந்த சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிக்கிறது மூலமா வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகும்னு நம்பப்படுது. தவறு நான்கு, சமையலறையில தேவையில்லாத குப்பைகளை சேர்க்கிறது. நம்ம சமையலறையை ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி பயன்படுத்துறது பல பேரோட பழக்கம். பழைய பேப்பர், காலி பாட்டில்கள், தேவையில்லாத டப்பாக்கள், ரிப்பேரான மிக்சின்னு எல்லாத்தையும் சமையலறை பரண் மேலேயோ இல்ல ஒரு மூலையிலையோ குமிச்சு வச்சிருப்போம். வாஸ்து ரீதியா பார்த்தா வீட்டுல குப்பைகள் சேர்றது, அதுவும் சமையலறையில சேர்றது, வீட்டுக்குள்ள வர்ற நல்ல ஆற்றல் ஓட்டத்தை தடுக்கும்னு சொல்லப்படுது. ஜோதிட நம்பிக்கைகளின்படி இது ராகு, கேது போன்ற கிரகங்களோட எதிர்மறை தாக்கத்தை அதிகப்படுத்தலாம்னு ஒரு கருத்து இருக்கு. இது தேவையில்லாத குழப்பங்கள், மன உளைச்சல், திடீர் செலவுகள் வர ஒரு காரணமா அமையலாம். தீர்வு: மாசத்துக்கு ஒரு முறையாவது சமையல் அறையை முழுசா சுத்தம் செய்யறதை வழக்கமாக்கிக்கோங்க. பல மாசமா பயன்படுத்தாத, உடைந்த, தேவையில்லாத பொருட்களை உடனே அப்புறப்படுத்துங்க. குப்பை தொட்டிய தினமும் சுத்தமா வைங்க. சமையலறை எந்த அளவுக்கு சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டுல சுபிட்சம் பெருகும். இன்னைக்கு நாம பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியலாம். ஆனா நம்ம முன்னோர்கள் எதையுமே ஒரு காரணம் இல்லாம சொல்லல. ஒரு வீட்டின் தலைவி மனநிறைவோடும் சந்தோஷத்தோடும் சமையல் செய்யும் போது அந்த உணவே அமிர்தமா மாறும்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டுல எப்போதுமே ஆரோக்கியமும் செல்வமும் நிறைந்திருக்கும். இரவில் பாத்திரங்களை கழுவுவது, உடைந்த பொருட்களை அகற்றுவது, அரிசி பானையை காலியாக விடாமல் இருப்பது, உப்பை சரியாக கையாள்வது, குப்பைகளை சேர்க்காமல் இருப்பதுன்னு இந்த எளிய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கும் போது உங்கள் சமையலறை சுத்தமாகவும் மங்களகரமாகவும் மாறும். இது உங்கள் மனதிலும் வீட்டிலும் ஒருவித நேர்மறை உணர்வையும் அமைதியையும் கொண்டு வருவதை நீங்களே உணரலாம். இதுவே பணக்கஷ்டங்கள் படிப்படியா குறையவும் குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கவும் ஒரு நல்ல தொடக்கமா அமையும். மகாலட்சுமியோட அருள் உங்க குடும்பத்துக்கு எப்போதுமே கிடைக்கட்டும். இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு நிச்சயம் பயன் தந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் இதன் மூலம் பயனடைய உதவுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.